வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி BR Gavai அவரோடு சேர்த்து இன்னும் மிக முக்கியமான சீனியர் மோஸ்ட் 4 நீதிபதிகளை கொண்ட கொலீஜியம் அமைப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதத்துல 39 பேர்களை வந்து ஜட்ஜ் ஆக்குறதுக்கான ரெக்கமெண்டேஷனை, அதாவது சீனியர் அட்வொகேட்டா இருக்கிறவங்களை ஜட்ஜா ப்ரொமோட் பண்றதுக்கான அந்த எலிவேஷன் லிஸ்ட்டை மத்திய அரசாங்கத்தினுடைய அப்ரூவலுக்கு அனுப்புறாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேரெல்லாம் சூஸ் பண்ணாம ஒரு 3 பேர்த்த பேரை மட்டும் சூஸ் பண்ணிட்டு அந்த லிஸ்ட்டை வந்து அப்படியே கிடப்பில் வச்சுட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தினுடைய சக்தி வாய்ந்த அமைப்பான கொலீஜியம் வந்து பல ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க மத்திய அரசாங்கத்துக்கிட்ட. மத்திய அரசாங்கம் அதை வந்து அப்ரூவல் பண்ணாம அவங்க கொடுக்கக்கூடிய லிஸ்ட்ல தனக்கு சாதகமான ஆட்களுக்கு மட்டும் ஜட்ஜு பதவி கிடைக்கிற மாதிரி அவங்க வந்து செலக்ட் பண்றாங்க, பிக் பண்றாங்க. இந்த வேலை தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இது இப்ப BR Gavai இருக்கும்போது மட்டும் நடக்கல. இதுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அனுப்பிச்ச லிஸ்ட்லையும் 24% தான் சூஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி சந்திரசூட் அனுப்பின லிஸ்ட்லையும் 15% தான் மொத்தமாக சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த நடைமுறை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய நீதித்துறையை ஒரு மத்திய அரசு அவமானப்படுத்துற மாதிரியான செயல் அப்படின்னு BR Gavai மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நீதித்துறையே வந்து ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஹைகோர்ட்ல இன்னைக்கு வந்து 1122 ஜட்ஜுகள் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கணும். ஆனா இந்த ஜூலை 1ஆம் தேதியினுடைய லிஸ்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 751 ஜட்ஜஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ வேக்கன்சி மட்டுமே 371 இருக்கு. 1122 இருக்க வேண்டிய இடத்துல 751 தான் இருக்கு. கிட்டத்தட்ட 63 லட்சம் வழக்குகள் இன்னும் பெண்டிங்கா இருக்கு. அதுக்கான தீர்ப்பை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா விரைவா இந்த வழக்குகள்லாம் முடிக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து லா கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனா இருக்கு. ஆனா ஜட்ஜஸே இல்லையே, பல பெஞ்சுகள் காலியாக தானே இருக்கு. குறிப்பாக வெக்கேஷன் டைம்ல வெக்கேஷனல் பெஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வழக்குகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது நீதித்துறை, நீதிமன்றங்கள் வேகமாக செயல்படணும் அப்படின்னா அதனுடைய வேக்கன்சியை குயிக்காக ஃபில் பண்ணணும். அந்த வேக்கன்சி யார் குயிக்கா ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னா ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்களை நீதிபதியா ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா ஹைகோர்ட்டினுடைய கொலீஜியம் ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பர்டிகுலர் நபரை பத்தி இந்தியாவினுடைய உளவுத்துறை ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும். இந்த ரெண்டு ரெக்கமெண்டேஷனையும் கொலீஜியம், அதாவது சுப்ரீம் கோர்ட்டினுடைய கொலீஜியம், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் 4 நீதிபதிகள், இவங்களை கொண்ட குழு வந்து அந்த லிஸ்ட்டை வந்து பரிந்துரை பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க, ஃபர்னிஷ் பண்ணுவாங்க. பிற்பாடு அந்த லிஸ்ட் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய லா மினிஸ்ட்ரிக்கு அனுப்பப்படும். லா மினிஸ்ட்ரி தான் அதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லா மினிஸ்ட்ரி வந்து சில பேர்த்த டிக் பண்ணுவாங்க, சில பேர்த்த ஹோல்ட் பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ப்ராசஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா லா மினிஸ்ட்ரிக்கு போகக்கூடிய லிஸ்ட்டை யாரெல்லாம் அவங்க செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் பண்ணாத ஆட்களை திருப்பி மறுபடியும் கொலீஜியத்துக்கு அனுப்புறாங்க அப்படின்னா கொலீஜியம் இன்னொரு முறை அவங்க பேரை ரெக்கமெண்ட் பண்ணா கண்டிப்பா லா மினிஸ்ட்ரி கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஸோ அதனால லா மினிஸ்ட்ரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 50 பேர் போகுது அப்படின்னா இந்தந்த மூத்த வழக்கறிஞர் எல்லாத்தையும் நீங்க நீதிபதியாக மாற்றணும் அப்படின்னா உடனே வந்து அரசாங்கத்தினுடைய லா அமைச்சகம், குறிப்பாக மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச ஆட்கள், அவங்களுக்கு தோதான ஆட்களை மட்டும் ஜட்ஜ் ஆக்குறதுக்கான ரெக்கமெண்டேஷனை கொடுத்துட்டு மற்ற பேரெல்லாம் அப்படியே கிடப்பிலேயே போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து திருப்பி அனுப்ப மாட்டாங்க. திருப்பி அனுப்புனா மறுபடியும் கொலீஜியம் அனுப்பிச்சுன்னா கண்டிப்பாக அவங்க கையெழுத்து போட்டாகணும். எப்படி வந்து கவர்னர் பண்றாங்களோ, நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு மசோதாவை கொண்டு வந்து அதை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி யாருக்கு, கவர்னருக்கு அனுப்புவாங்க. கவர்னர் என்ன பண்ணுவாரு, அதை திருப்பி அனுப்பிச்சா நம்ம மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சோம்னா கண்டிப்பாக அவர் கையெழுத்து போடணும். அது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா திருப்பி அனுப்பாம அப்படியே 3 வருஷம் 5 வருஷம் ஹோல்டு பண்ணி வச்சுக்குவார். இதை எதிர்த்தான் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பே கொடுத்தாங்க. என்னென்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, இதெல்லாம் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது, ஒரு டைம் லிமிட் வேணும், 60 நாள் 90 நாளுக்குள்ள நீங்க திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் லிமிட்டை இந்திய ஜனாதிபதிக்கும் கவர்னருக்குமே உச்சநீதிமன்றம் பரிந்துரை செஞ்சது. அதே மாதிரியான பரிந்துரையை உச்சநீதிமன்றம் லா மினிஸ்ட்ரிக்கும் ஏற்கனவே பரிந்துரை செஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசாங்கம் இதை பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக 2021 ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல வெளிப்படையாகவே சொன்னாங்க, இது மாதிரி அட்வொகேட்ஸா எலிவேட் பண்ணி ஜட்ஜா மாத்துறதுக்கான டைம் ஃப்ரேம் உருவாக்குனாங்க. ஆனா அதை மோடி அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக இந்த மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா ஸ்வேதா ஸ்ரீ மஜும்தார் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சீனியர் அட்வொகேட்ஸ், அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ல ஒரு மிகப்பெரிய அறிவாளி. அவங்க வந்து ஒரு சீனியர் மோஸ்டா இருக்கிறாங்க. இவங்களை வந்து டெல்லி ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சந்திரசூட் இருக்கிற காலகட்டத்திலேயே ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா BR Gavai இருக்க காலகட்டத்திலையும் இந்த சீனியர் மோஸ்ட் வழக்கறிஞரை வந்து நீங்க நீதிபதி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட பெண் வழக்கறிஞருடைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டுச்சு, ஸ்வேதாஸ்ரீ மஜும்தார். ஆனா அந்த மோடி அரசாங்கம் அவர் பேரை தேர்வே செய்யலை. கடந்த 2-3 ஆண்டுகளாக அவங்க பேரை அப்படியே கிடப்பில் வச்சிருக்கிறாங்க. முதல்ல டெல்லி ஹைகோர்ட்டினுடைய கொலிஜியம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. எதுக்குன்னா டெல்லி ஹைகோர்ட்டுக்கு அவங்கள ஜட்ஜ் ஆக்குறதுக்கு. அப்பவும் இந்த மத்திய அரசாங்கம் அந்த பெண் வழக்கறிஞரை கண்டு பயப்பட்டு அவங்க ஜட்ஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க பேரை சூஸ் பண்ணாமே கிடப்பில் போட்டு வச்சிருந்தாங்க. மறுபடி உச்சநீதிமன்றமே வந்து அவங்களுக்கான வேலையை வந்து செஞ்சாங்க. அவங்கள வந்து எப்படியாவது ஜட்ஜாக மாற்றுறதுக்கான முயற்சிகள் பண்ணும்போதும் இவங்க கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ என்ன ரொம்ப வருத்தத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க அந்த ஜட்ஜ் ஆகிறதுக்கான அவங்களுடைய பரிந்துரை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. நான் வந்து ஒரு அட்வொகேட்டு, சீனியர் அட்வொகேட்டு, நான் ஜட்ஜாக விருப்பப்படுறேன் அப்படிங்கக்கூடிய தன் விருப்பமான அப்ளிகேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அவங்க வந்து வித்ட்ரா பண்ணி நீ எனக்கு ஜட்ஜ் போஸ்ட்டே கொடுக்க வேணாம் போ அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. இது முதல் முறை கிடையாது. பல மூத்த வழக்கறிஞர்கள், நேர்மையானவர்கள், நீதியை மதிக்கக்கூடியவர்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தெய்வமாக போற்றக்கூடிய பல மூத்த வழக்கறிஞர்களை வந்து இந்த மோடி அரசாங்கம் அவர்களை நீதிபதிகளை ஆக்க விடாமல் அவர்களை தொடர்ச்சியாக தடுத்து அவமானப்படுத்தியதால் அவர்கள் தங்களுடைய பெயரை இந்த பட்டியலிருந்து தன்னிச்சையாக நீக்கிக் கொண்டு ஒதுங்கி கொண்டார்கள். ஸோ இது இந்திய நீதித்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு, இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்குது. ஸோ அப்போ இது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாம்பே ஹைகோர்ட்ல இருந்த சீனியர் வழக்கறிஞர் அவர் ஜட்ஜாக இருக்கணும் பாம்பே ஹைகோர்ட்ல, ராஜேஷ் தத்தார், அவர் பேரும் வந்து இந்த மோடி அரசாங்கம் தேர்வு செய்யாமையே இருந்து அவரும் வித்ட்ரா பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அட்வொகேட் சுப்ராவ் கிரிபால், இவர் வந்து ஒரு கே, அவர் வந்து அந்த கே அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆதரவு தெரிவித்த ஒரே காரணத்திற்காக அவரை வந்து இவங்க வந்து எலிவேட் பண்ணாமல் அவரை கிடப்பில் போட்டு அவர் வந்து கடைசியில் வித்ட்ரா பண்ணுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சீனியர் அட்வொகேட் ஆதித்ய சோதி, அவரும் அப்படி தான் வந்து கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதியே பாருங்கள் அவருக்கான ரெக்கமெண்டேஷன் கொடுக்கப்பட்டும் அவரையும் இவங்க எடுத்துக்கல. அட்வொகேட் ஜான் சத்யன், இவர் வந்து வெளிப்படையாக மோடியை விமர்சித்தார் என்பதற்காகவே இவர் எவ்வளவு தகுதி படைத்தவராக இருந்தாலும் ஒரு நீதிபதியாக இருந்து ஜட்ஜாக மாறதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்லி இந்த மோடி அரசாங்கம் அவர் பேரை ரெக்கமெண்ட் பண்ணாமல் கிடப்பில் போட்டு அவர் பின்பாடு வித்ட்ரா பண்ணார். ஸோ இப்போ இதெல்லாம் எடுத்து பாருங்க, நேரடியாக அரசை விமர்சிக்கக்கூடியவர்கள், நேர்மையாக நடக்கக்கூடியவர்கள், நீதி பரிபாலன விஷயங்களில் மிக மிக உத்தமமாக இருக்கக்கூடிய பல மிக முக்கியமான மூத்த வழக்கறிஞர்களை ஒட்டுமொத்தமாக அவங்க நீதித்துறைக்குள் இருக்கக்கூடாது, நீதிபதிகள் ஆகக்கூடாது. இன்னைக்கு ஹைகோர்ட்டுக்கு நீதிபதியாக வந்தாங்கன்னா நாளைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு நீதிபதியாக வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய பெயர்களை தேர்வு செய்யாமல் கிடப்பிலேயே போட்டு வைக்கிறாங்க. இதை கடந்த 5-6 ஆண்டுகளாக தொடர்ச்சி அந்த மோடி அரசாங்கம் செஞ்சுட்டு வர்றாங்க. இது உண்மையிலேயே வந்து சட்டத்துக்கு புறம்பானது. ஏன் இது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, 2023 பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சஞ்சய் கிருஷ்ணா கவுல் மற்றும் ஜஸ்டிஸ் சுதான்சு துலியா இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய அமர்வுல பெங்களூர் அட்வொகேட் அசோசியேஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு வழக்குல சில விஷயங்களை பேசினாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டைம் செட் பண்ணியிருக்காங்க, 2021 ஜட்ஜ்மெண்ட்ஸில் சில டைம் செட் பண்ணியிருக்கிறாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எதுக்கு அப்படின்னா வழக்கறிஞர்களை நீதிபதியாக மாற்றக்கூடிய அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது குறித்து நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து 2023 ஜட்ஜ்மெண்ட்லேயே கோட் பண்ணப்பட்டுச்சு, நவம்பர் 7, 2023. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வழக்கு கோர்ட்டில் விவாதத்தில் இருக்கும்போதே சீனியர் அட்வொகேட் பிரசாந்த் பூஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து கொலீஜியம் கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்காத சமயங்களில் நீங்க சாலிசிட்டர் ஜெனரலுக்கு வந்து நீங்க விளக்கம் கேட்டு கடிதங்கள் கொடுக்குறீங்க. அது மாதிரி நீங்க வந்து சாலிசிட்டர் ஜெனரலுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நேரடியாகவே லா மினிஸ்ட்ரியினுடைய செக்ரட்டரிக்கு நீங்க வந்து ஒரு சம்மன் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சீனியர் அட்வொகேட் அரவிந்த் பி தத்தார் என்ன சொல்றாரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துக்கு ஆர்டிகல் 141 படி சிறப்பு அதிகாரங்கள் இருக்கிறது. அந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டிய நேரம் இப்போ வந்து விட்டது. நாம் இந்த டைம் லைனை உறுதியா ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் கோர்ட்லேயே விவாதிக்கிறாங்க. அப்ப 2021 ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல என்ன இருக்கு, 2023 ரெக்கமெண்டேஷன் கொண்டு வந்திருக்காங்க, சூரியகாந்த் சொல்றாரு. ஸோ அப்போ 2023 ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல நம்ம எடுத்து படிச்சு பார்க்கும்போது பல முக்கியமான தகவல்கள் இருக்கு. அந்த வழக்கு 3 பேர் கொண்ட ஜட்ஜஸ் கொண்ட ஒரு பெஞ்சில் தான் சொல்லப்பட்டுச்சு. Chief justice of India S A Bobde, justice Sanjay Krishna Kaul, அது மட்டும் இல்லாமல் சூரியகாந்த், இவங்க 3 பேர் கொண்ட அந்த பெஞ்சில் ரொம்ப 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 தெளிவாக சில விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டுச்சு. அதில் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் 40% வேகன்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான பெரிய ஹைகோர்ட்டு 50% ஸ்ட்ரென்த்தோட தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நீதித்துறையில் வந்து எப்பவுமே ஒரு பஞ்சாயத்தாகவே இருக்குது.
போதிய ஆட்கள் பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால இந்த இதுக்கெல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் அரசாங்கத்துக்கு கொலீஜியம் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனை அரசாங்கம் மதிக்க மாட்டேங்குது, டிலே பண்ணுது அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான தகவலாக வருது. அப்போ அதுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்றாங்க. டைம் லிமிட் என்ன ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா, முதல்ல ஒருத்தர் நீதிபதியா இருந்து ஜட்ஜா மாறணும் அப்படின்னா இந்தியாவினுடைய உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும் அந்த நீதிபதியை பத்தி. அந்த ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டை 4லிருந்து 6 வாரத்துக்குள்ள அந்த ரிப்போர்ட்டை ஹைகோர்ட்டினுடைய கொலீஜியத்துக்கு உடனடியாக கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும். யார் அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோ. சரி, இன்டெலிஜென்ஸ் பியூரோ கொடுத்த ரிப்போர்ட் யாருக்கிட்ட இருக்கு? ஹைகோர்ட் இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கும். ஸோ ஒன்ஸ் கொலீஜியம் வந்து ஃபைனலாக 8லிருந்து 12 வாரத்துக்குள்ள இதை ஃபைனலைஸ் பண்ணிருச்சு அப்படின்னா மத்திய அரசாங்கம் இமீடியட்டா உடனே அவங்கள வந்து ஜட்ஜா மாற்றணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாத்தையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் ஒரு நீதிபதியை ஜட்ஜ் ஆக்குறதுக்கான ப்ரப்போசல் அப்படிங்கிறது 2 மாசத்துக்குள்ள, மேக்சிமம் 3 மாசத்துக்குள்ள இது எல்லாத்தையும் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க வருஷ கணக்காக 2021 2022 அனுப்பிச்ச ப்ரப்போசல் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கறிஞர்களை ஜட்ஜ் ஆக்காம தொடர்ச்சியா கிடப்புல போட்டு வச்சிருக்கு இந்த மோடி அரசாங்கம். ஸோ அப்போ முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் நீதித்துறையை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்கான வேலையில் இருக்காங்க. அப்போ யார் யாரெல்லாம் நமக்கு ரொம்ப சாதகமா இருப்பாங்க, இவர் நீதிபதியாக்குனா நமக்கு வேலை பார்ப்பாரு, இந்த அட்வொகேட்டை நீதிபதியாக்குனா அவர் நமக்கு வேலை பார்ப்பாரு, இந்த அட்வொகேட் நீதிபதியாக்குனா நமக்கு எதிராக செயல்படுவார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மோடி அரசாங்கம், குறிப்பாக மோடி அரசாங்கத்தினுடைய லா மினிஸ்ட்ரி என்ன பண்றாங்க அப்படின்னா கொலீஜியம் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை அப்படியே தூக்கி போட்டுறாங்க, அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதனால பல மூத்த வழக்கறிஞர்கள், நீதித்துறையை நேசிக்கக்கூடியவங்க போடா நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ இது வந்து இந்தியாவினுடைய நீதித்துறைக்கு மிகப்பெரிய ஆபத்து. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி டிலே ஆகி ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறதுனாலே பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. ஸோ அப்போ நீதித்துறைக்குள் அரசாங்கத்தினுடைய தலையீடு இருக்கக்கூடாது. ஸோ இந்த 2021 ரெக்கமெண்டேஷன் சொல்லப்படக்கூடிய டைம் லைன் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அதை உச்சநீதிமன்றம் ஒரு தனி ரூல்ஸாக ஃப்ரேம் பண்ணி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது.